ஆக கண்ணியமானவர்களே, ஷாபானுடைய மாசம் லேசிப்பட்ட மாசம் என்று சொல்லி நாங்க நினைச்சிருக்க கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டு போனாங்க, மனுஷங்க இப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஷாபானுடைய மாசத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது எப்படி சொல்றாங்க தெரியுமா? உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய மாசத்துல என்ன செய்றாங்கன்றதை என்ன செய்வாங்க, இவங்க நோட்டமிடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாசத்துல எப்படி இருக்கிறாங்கன்றதை இவர் பார்ப்பாரு. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க தெரியுமா? ஏனைய மாசங்கள்ல பிடிக்கக்கூடிய நோன்பை விடவும் அதிகமான நோன்புகளை ஷாபான்ல பிடிப்பாங்க. ஷாபான்ல பிடிப்பாங்க. எந்த அளவுக்கு சொல்லப்படுது என்று சொன்னா, ரமலானுக்கு அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான நோன்புகளை பிடிப்பாங்கண்டா அது ஷாபானுடைய மாசம் தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரிவாயத். அந்த அளவுக்கு ஷாபானுடைய மாசம் விசேஷம். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதிகமான நோன்புகளை இந்த மாசத்துல தான் நீங்க நோட்கிறீங்க, அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ரமலானுக்கும் ரஜபுக்கும் மத்தியில ஒரு மாசம் இருக்குது. அந்த மாசத்துல நிறைய மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? பொடுபோக்குத்தனமாக நடந்து கொள்வாங்க, அந்த மாசத்தை கணக்கெடுக்க மாட்டாங்க என்று சொன்னாங்க. உண்மையான சம்பவம். இன்னைக்கு எங்களுக்கு மத்தியில் அப்படித்தானே இருக்குது. இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த ஷாபான் இருக்குதே, வஹுவ ஷஹ்ருன், அது ஒரு மாசம். எப்படிப்பட்ட மாசம் தெரியுமா? துர்ஃபஉ ஃபீஹில் அமால் இலா ரப்பில் ஆலமீன். கண்ணியமான ரப்பு அல்லாஹ்விடத்தில நம்மட அமல்கள் எடுத்து காட்டப்படுது, அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்படுது என்றதை சொன்னாங்க. எங்கட அமல்கள் அல்லாஹ் தஆலாவிடத்துல உயர்த்தப்படக்கூடிய ஒரு நாள், ஒரு மாதம் என்று சொன்னா அது ஷாபானுடைய மாசம். அப்ப இந்த ஷாபானுடைய மாசத்துல அல்லாஹ்விடத்துல அமல்கள் உயர்த்தப்படுவதாக இருந்தால், ஃபஉஹிப்பு, நான் விரும்புகிறேன், நான் ஆதரவு வைக்கிறேன், ஐயுர்ஃப அமலி, ஏண்ட அமல்கள் உயர்த்தப்படுவது, வ அன சாயிம், நான் நோம்பாளியாக இருக்கக்கூடிய நிலைமையில ஏண்ட அமல்கள் அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்படணுமேன்றதை என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்க.